இந்த வீடியோ யாருக்குன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகருக்காகத்தான். ஃபஸ்ட்டு வந்து ஆல்ரெடி இவர் ஒரு இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும் நமக்கு அடிக்கடி அவரை பார்த்து. உள்ளே போட்டப்போ இவர் எதுக்கு பிக் பாஸில் போட்டாங்கன்னு ஃபஸ்ட் டேயில் இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. இப்போ ஒரு 2-3 டேஸில் என்ன ஆச்சு அப்படின்னா அவரையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. கம்பேரிட்டிவ்லி சில கண்டஸ்டன்ஸை விட இவர் பெட்டராகவே இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ரலாக வந்துட்டு யாரை பிடிக்கும் ஆடியன்ஸுக்கு அப்படின்னா நடிக்காமல் அவங்க அவங்களாவே இருந்தால் அவங்க ரொம்ப நாள் சஸ்டெயின் ஆவாங்க. அவங்க கெட்டவங்களாக இருந்தால் அவங்க அவங்களாவே இருக்காங்கன்னு அர்த்தம், நல்லவங்களாக இருந்தாலும் அவங்க அவங்களாவே இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த இதை நம்மளால் இங்கேருந்து பார்க்க முடியும் இத்தனை கேமரா ஆங்கிளில். அதே மாதிரி திவாகர் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கண்டஸ்டன்ஸ் வந்து நடிக்கிறது ரொம்ப நமக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறாங்க, ஆக்ட் பண்ணுறாங்க, கேமரா அட்டென்ஷனுக்காக பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இவர் எப்படின்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நம்மகிட்ட சொல்லிடுறார், நான் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஃபேமஸ் சினிமா சீன்ஸை நடித்து காமிக்கிறார். மற்ற டைம் வந்து ரொம்ப கேஷுவலாக அவர் அவராக இருக்கார், ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே பேசலை. ஸோ ஒரு சில இரிட்டேட்டிங் கண்டென்ட்ஸை விட இது இவர் எவ்வளவோ பெட்டராக தெரிகிறார். அடுத்து வந்து இந்த agorikalaiyarasan ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே தெரியும், அவர் அங்கே முன்னாடியே பிடிக்காது, எதுக்கு உள்ளே போட்டாங்கன்ட்டு நிறையா பேர் சோஷியல் மீடியாலே வந்து சொல்லியிருக்காங்க. பட் அவரோட இன்னொரு டைமென்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அவருடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு யதார்த்தமாக இருக்குது. ஓவர் டூவாகவும் பண்ணலை, ஆர்டிஃபிஷியலாகவும் பண்ணலை, இல்லை வேணுன்னே சட்டிலாக இருக்கும்னு இருக்குல்ல, பட் ஸ்மார்ட் பிளேயராக இருக்கார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.